தரித்திரங்கள் விலகி தயக்கமே இல்லாமல் மகாலட்சுமி உங்கள் வீட்டிற்குள் காலடி எடுத்து வைக்க வேண்டுமா? இந்த தண்ணீரில் முகத்தை கழுவுங்கள் போதும். அடிக்கடி பன்னீர் கலந்த தண்ணீரில் முகத்தை அலம்புங்கள். அடிக்கடி பன்னீர் கலந்த தண்ணீரில் குளியுங்கள். பன்னீர் ரோஜா கிடைத்தால் அந்த பன்னீர் ரோஜாவை கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி மிக்சி ஜாரில் அரைத்து அந்த தண்ணீரை குளிக்கின்ற தண்ணீரில் ஊற்றி கலந்து குளித்தால் உடம்பை பிடித்த தரித்திரம் விலகும். ஏலக்காய் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள். மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் உரிய பொருள். இந்த ஏலக்காயை சாப்பிட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு பணம் சேரும். அதேபோல வாரம் ஒரு முறை ஒரே ஒரு நெல்லிக்காய் வெள்ளிக்கிழமை அன்று சாப்பிட்டு வந்தால் பண தடை உடையும். வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் மகாலட்சுமிக்கு பால் பாயாசம் செய்து பூஜை செய்து விடுங்கள். வீட்டை எந்த தரித்திரமும் அண்டாது. மகாலட்சுமி தேவி விரும்பி வந்து உங்கள் வீட்டிற்குள் அமர்ந்து கொள்வாள்.